உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் edappadiar YouTube channel வாயிலாக உங்கள் நாஞ்சில் டொமினிக் எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் எது குறித்து பேச இருக்கிறோம்னா, தனக்குத்தானே சூனியம் வைத்து கொண்டாரா பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை என்கிற தலைப்பிலேயே இன்றைக்கு பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, எங்கும் அண்ணாமலை, எதிலும் அண்ணாமலை, எந்த திசையில் திரும்பினாலும் அண்ணாமலை என்கிற பேச்சே தமிழ்நாடு அரசியலில் பேசு பொருளாக ஆக்கப்பட்ட அந்த சூழலை நம்மாலே பார்க்க முடிகிறது. அண்ணாமலை என்கிற பெயர் இன்றைக்குத்தான் அரசியல் அரங்கிலே பேசுப்பொருள் ஆக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அண்ணாமலை என்கிற பெயர் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் பேசுபொருள் ஆக்கப்பட்டது என்பதை நான் தயவு கூர்ந்து ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமர் மரியாதைக்குரிய பி வி நரசிம்மராவ் அவர்கள் கூட்டணி வைக்கப் போகிறேன் என்கிற அந்த அறிவிப்பை வெளியிட்ட கணமே தமிழ்நாட்டில் இருந்த காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மூத்த தலைவர் கருப்பையா மூப்பனார் அவர்கள் அந்த அறிவிப்புக்கு எதிராக வெகுண்டெழுந்து காங்கிரஸ் பேரியக்கத்திலே இருந்து வெளியேறி தமிழ்நாட்டில் தமிழ் மாநில காங்கிரஸ் என்கிற ஒரு கட்சியை உருவாக்கினார். மூப்பனார் உருவாக்கிய தமிழ் மாநில காங்கிரஸ் என்கிற கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் சைக்கிள் சின்னத்தை தேர்தல் சின்னமாக தருகிறது. சைக்கிள் சின்னத்தோடு மூப்பனார் இருப்பது போன்ற புகைப்படங்கள் நாடு முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் ஒட்டப்பட்டது. அந்த புகைப்படத்தை பார்த்துத்தான் அன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டது அண்ணாமலை சைக்கிள், அண்ணாமலை சைக்கிள் என்கிற சொல் நாடு முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல பேசப்பட்டது. எதற்காக அண்ணாமலை சைக்கிள் என்று பேசப்பட்டதுன்னா, அந்த காலகட்டத்தில் தான் அண்ணாமலை என்கிற திரைப்படம் வெளியே வந்தது. அன்றைய உச்ச நட்சத்திரம் மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதில் கதாநாயகனாக நடித்திருந்தார். அவர் பால்காரன் என்கிற வேஷத்துல சைக்கிளில பவனி செல்கிற அந்த காட்சிகளை அந்த திரைப்படத்திலே நம்மாலே பார்க்க முடிந்தது. ஆக அந்த திரைப்பட காட்சியில இடம்பெற்ற ரஜினிகாந்தனுடைய சைக்கிள் சின்னத்தை தான் மூப்பனாருக்கு கிடைத்த அந்த சைக்கிள் சின்னத்தோடு ஒப்பிட்டு நாடு முழுவதும் அன்றைக்கு இருந்த மக்கள் பேசுபொருளாக்கினார்கள், அண்ணாமலை சைக்கிள், அண்ணாமலை சைக்கிள் என்று. அதற்கு உருவம் கொடுக்கிற வகம் வகையாக அன்றைக்கு ரஜினிகாந்தும் குரல் கொடுத்தார். என்ன குரல் கொடுத்தாருன்னா, யாருக்கு சாதகமாக குரல் கொடுத்தாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோர்த்து கொண்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த தலைவர் கருப்பையா மூப்பனாருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். அந்த ஆதரவு குரல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான ஆதரவு குரலாக அரசியல் களத்திலே மாறியது. ஆக ரஜினிகாந்த் உலா வந்த அந்த சைக்கிள் மூப்பனாரின் கரங்களிலே ஒப்படைக்கப்பட்டது போன்ற ஒரு தோற்றத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தேர்தல் களத்தில் உருவாக்கப்பட்டது. ஆக அன்றைக்கு ஒலித்த அந்த வார்த்தை, அண்ணாமலை என்கிற வார்த்தை தான் இன்றைக்கும் தமிழ்நாடு அரசியலிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பேசப்படுகிற அண்ணாமலை யாருன்னா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவராக பொறுப்பு கொடுத்து இங்கே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறவர். அண்ணாமலை என்கிற நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் களத்திலேதான், என்னுடைய ஞாபகம் சரியாக இருக்குமே ஆனால், திருச்சி மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியிலே இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியோடு அன்றைக்கு களம் கண்டார். களம் கண்ட அண்ணாமலை வெற்றி வாய்ப்பை இழக்கிறார். அந்த தொகுதியிலே தோற்று போகிறார். காலங்கள் கடந்து ஓடுகிறது. அப்படி காலங்கள் கடந்து ஓடுகிற அந்த சூழலிலேதான் ஒரு கட்டத்தில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிக்கு அண்ணாமலை தலைவராக நியமனம் செய்யப்படுகிறார். அண்ணாமலை தலைவராக நியமனம் செய்யப்பட்டதற்கு பிறகுதான் அருமைக்குரியவர்களே, கூட்டணிக்கு குந்தகம் ஏற்படுத்துகிற பல்வேறு சம்பவங்களில் அண்ணாமலை தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகிறார். அண்ணாமலை அவர்கள் எல்லா தலைவர்களையும் திட்டுகிறார், அனைத்து கட்சிகளையும் திட்டுகிறார். இந்த நாட்டில் தன்னை விட யோக்கியனாக எவனுமே இல்லை என்கிற அடிப்படையில் வந்தவர் போனவர் எல்லாரையும் திட்டி தீர்க்கிற ஒரு அரசியல் தலைவராக, ஒரு பக்குவமற்ற ஒரு மனித ஜீவியாக அண்ணாமலை உலா வந்ததை நம்மாலே பார்க்க முடிந்தது. ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக நான் வந்து ஊழல் பட்டியலை டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் ஒன் வெளியிடுகிறேன், பார்ட் டூவை விரைவிலேயே வெளியிடுவேன் என்று அறிவித்த அண்ணாமலை, பார்ட் ஒன்னை வெளியிட்ட அண்ணாமலையால் பார்ட் டூ டிஎம்கே ஃபைல்ஸை வெளியிட முடிந்ததா என்று கேட்டால் கிடையாது. அந்த அண்ணாமலை தான் அருமைக்குரியவர்களே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து பேசுகிறார் பேசுகிறார். அவர் அண்ணா அண்ணா திமுக தலைவர்களை மிக கடுமையாக விமர்சனம் செய்து பேசத் தொடங்கினார். பகுத்தறிவு பயிலவன் தந்தை பெரியாரை குறித்து இழிவாக பேசுகிறார், பேரறிவு பெருந்தகை அண்ணாவை இழிவாக பேசுகிறார், புரட்சி தலைவர் எம்ஜிஆரை இழிவாக பேசுகிறார், எங்கள் ஆற்றல் மிகுந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களை மிக கேவலமாக பேசுகிறார். ஆக பேரறிவு பெருந்தகை அண்ணாவை பேசியதற்கு பிறகு, பகுத்தறிவு பகிலவன் தந்தை பெரியாரை பேசியதற்கு பிறகு, எம்ஜிஆரை பேசியதற்கு பிறகு, அம்மாவை பேசியதற்கு பிறகு, மானம் சூடு சொரணை இருக்கிற அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு, அண்ணாமலை தலைமை வகிக்கிற பாஜகவோடு என்றைக்காவது உறவாட முடியுமா? ஆகையினாலேதான் அருமைக்குரியவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்திலே எங்கள் ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் edappadiar பச்சையாக அறிவித்தார். என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியோடு எங்களுக்கான உறவை அண்ணா திமுக முறித்துக் கொள்ளுகிறது. அதை இன்னும் அழுத்தமாக சொன்னார். என்னன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலேயும் இந்த நிலை தொடரும், இந்த நிலை தொடரும் என்று சொன்ன edappadiar, நான் மரியாதைக்குரிய நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எந்த நிலையில் சொன்னார்னா, அண்ணாமலையினுடைய தலைமை தமிழ்நாடு பாஜகவில் தொடர்ந்தால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்திலேயும் பாரதிய ஜனதா கட்சியோடு உறவு கொள்ளாது, நட்பு கொள்ளாது, உடன்பாடு கொள்ளாது என்கிற அறிவிப்பை தான் எங்கள் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் edappadiar அறிவித்தார் என்பதையும் நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில என்டிஏ கூட்டணி களம் கண்டதே. நான் கேட்கிறேன் அருமைக்குரிய பெரியவர்களே, கோவை மக்களவை தொகுதியில இதே அண்ணாமலை களத்துக்கு வந்தாரே, போட்டியிட்டாரே, நான் கேட்கிறேன், வெற்றி பெற முடிந்ததா? கிடையாது. இன்னைக்கு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்லுகிறார்கள், அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்கு வங்கியை இரட்டை இலக்கத்துக்கு கொண்டு சென்று விட்டார், பதினெட்டு சதவீதத்தை எட்டி பிடித்திருக்கிறார் என்று சொல்லுகிற அந்த அரசியல் விமர்சகர்களுக்கு நான் பணிவோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அருமைக்குரியவர்களே, கூட்டணிக்கு பதினெட்டு சதவீதம், பாரதிய ஜனதா கட்சிக்கு தனியாக பதிமூணு சதவீதம் என்று பேசுகிறவர்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியிலே அங்கம் வகித்த மரியாதைக்குரிய பாரிவேந்தர், மரியாதைக்குரிய ஏ சி சண்முகம், மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் இவர்களை போன்றவர்கள் எல்லாம் தாமரை சின்னத்திலே போட்டியிட்டார்கள். அப்படி தாமரை சின்னத்திலே போட்டியிட்ட இந்த தலைவர்கள் எல்லாம் தங்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருப்பதை பயன்படுத்தி பல லட்சக்கணக்கான வாக்குகளை அந்தந்த தொகுதிகளிலே பெற்றிருக்கிறார்கள். ஆக இவர்கள் பெற்ற அந்த பல லட்சம் வாக்குகள் தான் பதிமூணு சதவீதம் என்கிற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தன்னுடைய வாக்கு சதவீதத்தை காட்டுகிறது. ஆக பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பட்ட முறையில் கிடைத்த வாக்கு சதவீதம்னா அது இன்னைக்கும் ஒற்றை இலக்கு தான். ஒற்றை இலக்கு பத்து சதவீதத்துக்கு கீழே தான் அண்ணாமலையினுடைய தலைமையிலான பாஜக தமிழ்நாட்டில் வாக்குகளை பெற்றிருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாத உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சில அரசியல் விமர்சகர்கள் இதையெல்லாம் மறைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் கரம் கோர்த்து விடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு தவறான புள்ளி விவரங்களை நாட்டு மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த நிலையிலேதான் கடந்த மார்ச் திங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி எங்கள் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் புரட்சி தமிழர் edappadiar அவர்கள் டெல்லி பட்டணத்துக்கு செல்லுகிறார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்கிறார். அங்கே சில பேச்சுவார்த்தைகள் முடிக்கப்படுகிறது. அவர் தமிழ்நாட்டுக்கு கிளம்பி வருகிறார். தமிழ்நாட்டிலே வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த புரட்சி தமிழர் அண்ணன் edappadiar சொல்லுகிறார். என்ன சொன்னார்னா, தேர்தலுக்கும் ஆறு மாதங்களுக்கு முன்னால் கூட்டணி குறித்து நாங்கள் அறிவிப்போம், வேறு சில பிரச்சனைகள் தொடர்பாக நான் உள்துறை அமைச்சரை சந்தித்து பேசியிருக்கிறேன் என்கிற தகவலை அவர் வெளியிட மறுநாளே டெல்லிக்கு பறக்கிறார். யார்? தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை. அண்ணாமலை டெல்லிக்கு போகிறார். அடித்த பந்தை போல தமிழ்நாட்டுக்கு திரும்பி வருகிறார். பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். பத்திரிகையாளர்களை சந்தித்த அண்ணாமலை என்ன சொன்னார் தெரியுமா? நான் பாரதிய ஜனதா கட்சியிலே சாதாரண தொண்டனாக பணியாற்ற தயார். நான் கேட்கிறேன் அருமைக்குரியவர்களே, இந்த ஞானம் உங்களுக்கு எங்க போனது? இதுக்கு முன்னால ஏன் பேச தெரியல உங்களுக்கு? நீங்க என்ன சொன்னீங்க? நான் ஒன்னும் மேல் மேலாளர் அல்ல, I am not a manager, நான் மேனேஜர் அல்ல பாஜகவிலே என்று பேசினீர்களே. அருமைக்குரியவர்களே, தேசிய கட்சிகளை பொறுத்த மட்டுமே மாநில தலைவர்கள் அத்தனை பேரும் மேலாளர்கள் தான். அதில் அண்ணா அண்ணாமலையும் அடங்குவார் என்பதை மறந்துவிடக் கூடாது. நீங்கள் தேசிய தலைமை என்ன சொல்லுகிறதோ, தேசிய தலைமை இடுகிற கட்டளைகளை செயல்படுத்துகிற ஒரு சாதாரண மேலாளர், மேனேஜர் தான் தமிழ்நாடு அந்த கட்சிகள். அது வந்து பாஜகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அந்த பணியைத்தான் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இன்னைக்கு பேசுறார், நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த தலைவர் சேஸ்ல நான் கிடையாது, எனக்கு அதற்கான ஆர்வம் இல்லை என்பதை போன்றெல்லாம் அண்ணாமலை பேசுகிறார். நான் மரியாதைக்குரிய நாட்டு மக்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கரம் கோர்க்கும் என்கிற சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவராக அண்ணாமலை இருக்க மாட்டார் என்கிற சூழல் உருவாகி இருக்கிறது. ஆக அருமைக்குரியவர்களே, அண்ணாமலை தனக்குத்தானே சூனியம் வைத்திருக்கிறார். தன்னுடைய தலையிலே தானே இன்றைக்கு நெருப்பை அள்ளி போட்ட அந்த நிலையில் அண்ணாமலை இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் நான் பணிவோடும் தெளிவோடும் நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டு என்னுடைய காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அருமைக்குரியவர்களே, என்றும் edappadiar என்கிற என்னுடைய இந்த யூடியூப் சேனலை நீங்கள் காணுகிறீர்கள், மிக்க நன்றி. இந்த சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவினை எனக்கும் இந்த சேனலுக்கும் தாருங்கள் தாருங்கள் என்று உங்கள் நாஞ்சில் டொமினிக் மீண்டும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.